ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எவ்வளோ தினை வீணா.
பின்னாடி இது பார்த்தீங்கன்னா திணை, அதாவது பார்த்தீங்கன்னா திணை அரிசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகருக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. கம்முனு இருப்பா. வாங்கி சாப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா திணை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கையில் விளைஞ்சது. இப்போ வந்து மேலே எடுத்துன்னு வந்து காய வச்சு அது திரும்பவும் வந்து சாயந்தரம் ஆனால் எடுத்து உள்ளே வச்சுருவோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காய வச்சுன்னுக்குது. அதுதான் பாருங்கள், ஆரி வைக்கிறது, செய்கிறது, காய வைக்கிறது தான் காமிச்சுன்னுக்குறேங்க. பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உமிக்கிறியா? கீழே கொட்டி போடாத, கீழே கொட்டி போடாத.
இதெல்லாம் அடிக்கிறதெல்லாம் எடுக்கல, அறுக்கிறதெல்லாம் எடுக்கல. ஏ பியா, கம்முன்றா அப்பு குட்டி. கம்முன்றா பியா, டே பியா.
சுத்தம் பண்ணுங்களா இதை?
இப்போ தூத்தலாம்னு இன்னைக்கு இந்த வேலைக்கு காட்டுவாங்க.
இல்லை, இப்போ திரும்பவும் சுத்தம் பண்ணுறது இல்லையா?
அப்படியே போடுறதா. ஏய், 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 எந்த போதுடா?
இப்போ அப்படியே வியாபாரிங்க கிட்ட கொடுக்குறதானா? ஏன் அதை அங்கேயே கொடுத்துட்டு வந்த வேண்டியது தானே? ஆ?
நம்ம நேரத்துக்கு அவங்க அங்கே வருவாங்களாப்பா.
ஐயோ!
நான் படிக்க தங்கி யாரும்.
மேம், மொத்த கீழே போட்டுட்டா?
கடைசியில் பண்ணுறதுக்கு. ஏ, கம்முனு.
சாப்பாடு செய்கிறாங்களா அதில்?
ஆ.
ஆ?
ஆமாப்பா, இந்த சுகருக்காக செய்கிறாங்களாம்.
இங்க வா, இங்க வா. அம்மா, எத்தனை இங்க வா.
ம், இங்கேயும் கொண்டு வர. அது சேர்த்தாது. உனக்கு அது மாட்டேன்.
இது கல் வெறும்.
அதுக்கு தான் இதை தனியாக வச்சுட்டு வரேன்.
அந்த பையங்களுக்கு கொட்டுறதுக்கே ரெண்டு பையிலுமே சரியா போயிடும்.
இதில் ஒன்று வரல, அப்புறம் வலிமை கொட்டிக்கலாம். கல் குச்சி பிடிக்காது. தூத்தனா கூட அவன் அன்னைக்கே அதை காத்துச்சு கொட்டுறான். கொட்டு. அதிலே கொட்டுறா.
போதும் சார், போதும் போதும்.
உனக்கு காலில் ஒட்டிக்கா உள்ளே இரு, நீ வெளியே வராத. அங்கே இரு, கார் பை மேலே ஏறு. சரியா?